கடந்த தேர்தல் மாதிரியே இந்த தேர்தல்லையும் tamilnadu மற்றும் பாண்டிச்சேரியில் பத்து தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிடுது. கடந்த முறை இருந்த சில தொகுதிகள் இந்த முறை மாறி இருக்கு, அப்படி தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸ் திருவள்ளூர், ஆரணி, திருச்சி, கரூர், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, விருதுநகர், தேனி, கன்னியாகுமரி மற்றும் பாண்டிச்சேரியில் போட்டியிட்டுச்சு. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா மூன்று தொகுதி, அதாவது ஆரணி, திருச்சி, தேனி இந்த மூணு தொகுதிகளையும் திமுக எடுத்துக்கிட்டு இன்னொரு மூணு தொகுதியை கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மயிலாடுதுறை, கடலூர் இந்த மூன்று தொகுதிகளையும் காங்கிரஸுக்கு மாற்றி கொடுத்துச்சு. இந்த முறை போட்டியிடுற காங்கிரஸ் போட்டியிடுற பத்து தொகுதிகளில் கள நிலவரம் எப்படி இருக்கு? பத்து தொகுதிகளையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருமா? அதாவது பாண்டிச்சேரி உட்பட பத்து தொகுதிகளையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸுக்கு ஒரு ஈஸியான சூழ்நிலை இருக்கு. இன்னொரு ஐந்து தொகுதிகளில் காங்கிரஸுக்கு ஒரு சவாலான சூழ்நிலைகள் தான் இருக்கு. அதை நம்ம இதுதான் அது எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் ஒரு கடுமையான சவாலை சந்திக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக நெல்லை எடுத்துக்கலாம். நெல்லை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், பலமுறை பேசியிருக்கோம். பாஜக வேட்பாளர் இவர் நயினார் நாகேந்திரன் ஒரு ரொம்ப உற்சாகமாக ஆரம்பத்திலேருந்து நான் தான் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு பெரிய தோரணையில் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டார். பட் கடைசி நேரத்தில் தான் காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அவர் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கே கொஞ்சம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஆனாலும் அவர் தம் கட்டி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ராகுல் கூட வந்துட்டு போயிருக்கிறாரு. ஆனாலும் பட் போட்டி கடுமையாக இருக்கு. காங்கிரஸ் வெற்றி பெறுமா இல்லையாங்கிறது இந்த ஒரு ஐந்து ஆறு நாட்களில் உள்ள பிரச்சாரத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு முழுமையாக திரும்பிய தெரிய வரும். கடுமையான போட்டியில் காங்கிரஸ் அங்கே இருக்குது திருநெல்வேலியில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருதுநகர். விருதுநகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்பியாக இருந்த மாணிக்கம் தாகூர் தான் இந்த முறையும் போட்டியிடுறார். அவருக்கு ஏற்கனவே சரியான ஒரு சூழ்நிலை இல்லை, அவர் தொகுதி பக்கம் சரியாக வரல, அவர் டெல்லியிலேயே அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு ஒரு கடுமையான அதிருப்தி இருந்துச்சு. இந்த முறை அவருக்கு சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த சூழ்நிலையில தான் மாணிக்கம் தாகூர் அனௌன்ஸ் பண்ணப்பட்டார். பட் அங்கே அந்த தொகுதியை விருதுநகரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஸ்டார் வேல்யூ கேண்டிடேட்ஸ் வந்திருக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தேமுதிக வேட்பாளராக அதிமுக கூட்டணியில் விஜய பிரபாகரன் வந்திருக்கிறாரு. அதே மாதிரி பாஜக வேட்பாளராக ராதிகா வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கடுமையான போட்டி அவங்களும் கொடுக்குறாங்க. மாணிக்கம் தாகூர் ஏற்கனவே ஃபீல்டில் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கடுமையான ஒரு பிரச்சாரம் கொடுக்கறதுனால குறிப்பாக சொல்லணும்னா விஜய பிரபாகரனுக்கு ஒரு சிம்பத்தி இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில மாணிக்கம் தாகூர் எப்படி இதெல்லாம் மீட் அவுட் பண்ணி வெளியே வருவார் அப்படிங்கிறத வர வர இன்னும் அந்த ஒரு வார கால சூழ்நிலையில தான் நம்மளுக்கு முழுமையான தெரிய வரும். ஆனால் மாணிக் தாக்கூர் விருதுநகரில் கடுமையான ஒரு போட்டியில் இருக்கார். மூணாவதாக எடுத்துக்கிட்டால் மயிலாடுதுறை.
காங்கிரஸ் வேட்பாளர் கடு லாஸ்ட்டாக அனௌன்ஸ் பண்ணப்பட்ட வேட்பாளர் தான் சுதா. சுதா வந்து மயிலாடுதுறைக்காரர் இல்லைனாலும் கூட அவங்க சென்னை, அவங்க வந்து வக்கீல், சென்னை உயர்நீதிமன்ற வக்கீல். பட் அவங்களுக்கு வந்து மயிலாடுதுறை பெரிய பரிச்சயம் கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு வந்து இந்த முறை மயிலாடுதுறை கொடுக்கப்பட்டிருக்கு. மயிலாடுதுறை எப்பயுமே பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஓரளவு சாதகமாக இருக்கும். காரணம் என்னென்னா வன்னியர் பெல்ட்டு அந்த ஏரியா ஏரியா ஒரு பெரிய வன்னியர் சமூகம் சார்ந்த தொகுதி வந்து மயிலாடுதுறை. இந்த முறை ஸ்டாலின் நிற்கிறாரு அங்கே அங்கே பாமகவில். ஸோ அதே மாதிரி பாபு ஏடிஎம்கே வேட்பாளராக இருக்கார். அவர் வந்து எம்எல்ஏவோட பையன். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு கடுமையான போட்டி கொடுக்குறாங்க. இது இவங்க ரெண்டுக்கு ரெண்டு பேருக்கு இடையில சுதாவால் இது வரைக்கும் பெரிய லெவலில் தாக்கு பிடிக்க முடியல. அவங்க பிரச்சாரம் லேட்டாக இருந்தாலும் இவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ திமுக காரங்களோட சேர்ந்து இப்போ பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் இன்னும் முழுமையாக போய் தொகுதியை போய் சேரலை அவங்களுடைய பிரச்சாரம். ஸோ அங்கே மயிலாடுதுறையிலையும் காங்கிரஸ் கொஞ்சம் ஒரு போராட்டத்தோடு தான் இருக்குது. நாலாவதாக எடுத்துட்டா கரூர் வேட்பாளர் ஜோதிமணி. அவங்க ஜோதிமணி அங்கே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் ஜோதிமணி வந்து கிட்டத்தட்ட அவங்க அவங்களுக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் ஒரு வருஷமாக தொகுதியை விட்டு அவங்க விலகிட்டாங்க. காரணம் என்னென்னா மாவட்ட கலெக்டருக்கும் அவங்களுக்கும் உள்ள பிரச்சனை, இப்படி அடுத்தடுத்த விஷயங்கள் பிரச்சனைனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கரூர் இனிமேல் நம்மளுக்கு வாய்ப்பு இல்லை, நம்ம கண்டிப்பாக போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நம்மளுக்கு தரமாட்டாங்கன்னு அவங்களே ஒரு ஒரு முடிவுக்கு வந்துட்டு நான் திண்டுக்கலுக்கு போக போகிறேன்னு ஒரு ஸ்டேஜில் அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருட காலமாகவே அவங்க கரூர் தொகுதியில் பல முறை அவங்க என்ன சொல்லணும்னா வரவே இல்லை அவங்க. பட் இப்போ தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அவங்க இப்போ வேட்பாளர் ஆனதுக்கப்புறம் தான் இப்போ அவங்க தொகுதியில் எல்லா ஏரியாவும் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி இப்போ இல்லை களத்தில், தேர்தலாக நேரடியாக அவரால் களத்தில் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால ஜோதிமணிக்கு ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை இருக்குது. காரணம் என்னென்னா ஏன்னா இவங்க இல்லை, பல பல இடங்கள்ல ஜோதிமணிக்கு ஒரு எதிர்ப்பு இருந்தாலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்திருந்தாருன்னா டைரெக்டாக அவர் பேசி சமாதானப்படுத்தி அவங்களுக்கு களத்தை கொஞ்சம் ஈஸி பண்ணி கொடுத்துருப்பாரு. அதை தாண்டி இப்போ தான் திமுக ஆட்கள் எல்லாமே கொஞ்சம் இல்லை இல்லை அமைச்சர் சொல்லிட்டாரு நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கரூர் திமுகவினர் இப்போ முழுமையாக இப்போ தான் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இருந்தாலும் ஜோதிமணிக்கு அந்த கள நிலவரம் கொஞ்சம் கடுமையானதாக இருக்கதா நம்ம பார்க்குறோம். இறுதியாக அஞ்சாவதாக சொல்கிறது பாண்டிச்சேரியை சொல்லணும். நம்ம பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் தான் காங்கிரஸ் வேட்பாளராக இருக்கார், நமச்சிவாயம் பாஜக வேட்பாளராக இருக்கார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே இருந்து காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்த ஒரு பெரிய குரூப் வந்து பிஜேபியில் சேர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜகவில் சேர்ந்து கிட்டத்தட்ட மாநிலமே கிட்டத்தட்ட இது பாஜக மாநிலம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு பாண்டிச்சேரி வந்துருச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில் நமச்சிவாயம் வந்து போட்டியிடுறாரு பாஜக வேட்பாளராக. அவரை எதிர்த்து வைத்திலிங்கம் காங்கிரஸ் வேட்பாளராக இருக்கார். நமச்சிவாயத்துடைய அந்த ஸ்பீடுக்கு வைத்திலிங்கத்தால் பெருசாக ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, அவங்க பெரிய பலம் வந்து ரெங்கசாமி முதல்வர் வந்து நமச்சிவாயத்துடைய பேக்கில் இருக்கிறாரு. ஸோ காரணம் என்னென்னா, நீங்கள் அரசு நிர்வாகத்துலேருந்து எல்லாமே வந்து நமச்சிவாயத்துக்கு சாதகமாக இருக்கிறதுனால வைத்திலிங்கத்தால் ஒன்றுமே சமாளிக்க முடியல. காரணம் என்னென்னா, பெரிய லெவலில் அவரால் செலவு பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செலவு பண்ண முடியலங்கிறதோட செலவு பண்ணாமல் இருக்கிறாரு வைத்திலிங்கம் அப்படின்னு காங்கிரஸில் ஒரு பெரிய குறைபாடோடு சொல்கிறாங்க. அதில் ரெண்டாவது நாராயணசாமி சுத்தமாக ஒதுக்கிட்டாரு. காரணம் என்னென்னா, தனக்கு கிடைக்கல சீட்டு அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தத்தில் நாராயணசாமி ஒதுக்கிட்டதுனால பாண்டிச்சேரியில் காங்கிரஸ் மிகப்பெரிய போராட்டத்தோடு இருக்குது. இப்படியாக தான் நம்ம இன்னைக்கு கல நிலவரம் பார்த்தா பத்து தொகுதிகள், அதாவது பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில் ஒம்பது, பாண்டிச்சேரி ப்ளஸ் ஒன்று, மொத்தம் பத்து தொகுதிகளில் போட்டியிடுற காங்கிரஸ் ஒரு ஐந்து தொகுதிகளில் ஒரு ஈஸியாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பும், இன்னும் ஒரு ஐந்து தொகுதிகளில் ஒரு கடுமையான போராட்டத்தில் இருக்கிறதையும் நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது.